ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.5ல் எட்டாவதுல 3 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்க. கொடுக்கப்பட்ட f of x, g of x, h of x ஆகியவற்றை கொண்டு f of g of h is equal to f of g of h என காட்டுக. இது ரெண்டும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 3 கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு answer. First question f of x is equal to x கழித்தல் 1, g of x is equal to 3x கூட்டல் 1 மற்றும் h of x is equal to எக்ஸ்ன்னு சொல்லி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த சமன்பாடு எடுத்து எழுதுங்க பாருங்கள். F of g h is equal to f of g of h. அப்போ ஃபஸ்ட்டு இது ப்ராக்கெட்டில் கொடுத்துக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு இது ப்ராக்கெட்டில் கண்டுபிடிக்கணும். அப்போ இது இந்த லெஃப்ட் சைடு தானே இருக்குது. அப்போ இது LHS is equal to f of g of h. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். எஃப் ஆஃப் ஜி, எஃப் ஆஃப் ஜினா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு வரும் இந்த மாதிரி. அப்போது f of g of x என்னது? 3x கூட்டல் 1. அப்போது எஃப் ஆஃப் 3x கூட்டல் 1 is equal to f of x என்னது? எக்ஸ் கழித்தல் 1. எக்ஸுக்கு பதிலாக இது போடணும். அப்போது 3x கூட்டல் 1, இங்கே கழித்தல் 1 இருக்கிறதுனால அது எடுத்து அப்படியே போகும். அப்போ கூட்டல் 1 கழித்தல் 1 பூஜ்ஜியம் ஆகிடும், அதனால கேன்சல். இது 3x. அப்போ இது என்னது? எஃப் ஆஃப் ஜி, இது 3x. அதுக்கப்புறம் நம்ம இது சேர்த்துடணும். அப்போ பாருங்கள், f of g of h, இது பாருங்கள் எஃப் ஆஃப் ஜி, இங்கே இது பார்த்திங்கன்னா ஹெச் ஆஃப் எக்ஸ்ன்னு வரும் இந்த மாதிரி. அப்போ f of g h of x என்னது? எக்ஸு தானே. அப்போது இங்கே எக்ஸுன்னு போட்டுக்கோங்க. அப்போ f of g of x is equal to, இங்கே 3x கண்டுபிடிச்சோம்ல, இங்கே நீங்கள் ஹெச் ஆஃப் எக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் கொஷினில், அதனால இது f of g h of x என்னது? X square. அப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ 3 இருக்கும், எக்ஸுக்கு பதிலாக நம்ம எக்ஸ் ஸ்கொயருன்னு போடணும். புரிஞ்சுதுங்களா? இங்கே எக்ஸ் இருக்கிறதுனால எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயரு போடணும். அப்போது இது உங்களுக்கு இதுதான் ஆன்சர். அப்போது இது என்னது? F of g of h is equal to 3x square. அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடு, இது எல்ஹெச்எஸ்ன்னு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஆர்ஹெச்எஸ் இந்த சைடு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், RHS is equal to f of g of h. First நம்ம ஜி ஆஃப் ஹெச் கண்டுபிடிக்கலாம். அப்போ g of h is equal to இது g of h of x இந்த மாதிரி வரும். அப்போது g of h of x என்னது? எக்ஸ் ஸ்கொயர் தானே. அப்போது எக்ஸ் ஸ்கொயர். அப்போது g of x square is equal to g என்ன கொடுத்துக்கிறாங்க? 3x கூட்டல் 1. அப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம எக்ஸ் ஸ்கொயருன்னு போடணும். அப்போ 3x square கூட்டல் 1.
அப்போ இது ஆன்சர் பார்த்திங்கன்னா, அப்போது ஜி ஆஃப் ஹெச் பார்த்திங்கன்னா 3 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 1. அதுக்கப்புறம் இங்கே எஃப் ஆஃப் இருக்குதுங்களா, இது சேர்க்கணும். அப்போது f of g of h is equal to f ஆஃப்னா F of இந்த ஜி ஆஃப் ஹெச் இருக்குதுங்களா, இது எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. 3 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 1. அப்போது எஃப் ஆஃப் 3 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 1 is equal to F ஆஃப்னா இங்கே பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் கழித்தல் 1 தானே, எக்ஸுக்கு பதிலாக அது போடணும். அப்போது 3 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 1 கழித்தல் 1, இதுவும் இதுவும் கேன்சல் ஆகி பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? 3 எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இது f of g of h is equal to 3 x square. இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போது ஃபஸ்ட்டு சமன்பாடும் ரெண்டாவது சமன்பாடும் ரெண்டுமே சமமாக இருக்குதுங்களா? அப்போ சமமாக இருக்கிறதுனால இது therefore LHS is equal to RHS. எனவே 1 மற்றும் 2லிருந்து நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எட்டாவதுல இருந்தது ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது question f of x x square, g of x 2 x மற்றும் ஹெச் ஆஃப் எக்ஸ் எக்ஸ் கூட்டல் 4ன்னு சொல்லியிருக்கான். அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? F of g of h is equal to f of g of h. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது LHS. LHS is equal to f of g of h.
साले का वैसा ही बात में थोड़ा मार पैसा
First f of g நம்ம கண்டுபிடிக்கலாம்.
खा लेते बाद
அப்போ எஃப் ஆஃப் ஜி பார்த்திங்கன்னா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு வரும்.
साबुन थोड़ा थोड़ा मार दो,
அப்போது f of g of x என்னது? 2 எக்ஸ்.
थोड़ा ऊपर पूरा बैठा तो झाड़ू मार पूरा गली।
அப்போது 2 எக்ஸ். அப்போது எஃப் ஆஃப் 2 x is equal to f of பாருங்கள் எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயர்னால் இது ஸ்கொயரில் போடணும். அப்போ 2 எக்ஸ் ஹோல் ஸ்கொயர். அப்போ ஹோல் ஸ்கொயர்னால் இது 4 எக்ஸ் ஸ்கொயருன்னு வந்துடும் உங்களுக்கு. அப்போ இது என்னது? F of g is equal to 4 x square. அதுக்கப்புறம் ஹெச் நம்ம கண்டுபிடிக்கணும் பாருங்கள், சேர்த்தே கண்டுபிடிக்கணும். அப்போது f of g of h is equal to இது அப்படியே இருக்கட்டும். எஃப் ஆஃப் ஜி இது பார்த்திங்கன்னா ஹெச் வந்து ஹெச் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுவோம். அப்போது f of g h of x என்ன சொல்லிடுவாங்க? எக்ஸ் கூட்டல் 4. அப்போது எக்ஸ் கூட்டல் 4. அப்போது f of g of x கூட்டல் 4 is equal to f of g என்ன கண்டுபிடிச்சோம்? 4 எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் கூட்டல் 4ன்னு போடணும். அப்போது 4 எக்ஸு எக்ஸ் பை 4 ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர் போடணும். அப்போ இது ஏ கூட்டல் பி வடிவில் இருக்குதுங்களா? அப்போ ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர்னு வருது. அப்போது 4 அப்படியே இருக்கட்டும். ஏ ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 2ஏபின்னா 2, இது எக்ஸு, இது 4, 2 4 8. அப்போது 8 எக்ஸு கூட்டல் 4 ஸ்கொயர்னால் 16ன்னு வரும். அப்போ இது 4 வந்து உள்ளே பெருக்கிடுங்க. பெருக்கிட்டிங்கன்னா 4 எக்ஸ் ஸ்கொயர் 4 4 8 32 எக்ஸ் கூட்டல் 16 4 64. அப்போ இது பார்த்திங்கன்னா இது எதுக்கு answer? F of G of H is equal to 4 X square கூட்டல் 32 கூட்டல் 64. இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது சமன்பாடு நம்ம இது கண்டுபிடிக்கணும். இது ஆர்ஹெச்எஸ். அப்போது RHS is equal to f of G of H. அப்போது ஜி ஆஃப் ஹெச் கண்டுபிடிக்கலாம். அப்போது g of h is equal டுனா G of H of எக்ஸ்ன்னு வரும் உங்களுக்கு. அப்போது g of h of x என்னது? எக்ஸ் கூட்டல் 4. அப்போது எக்ஸ் கூட்டல் 4. அப்போது ஜி ஆஃப் எக்ஸ் கூட்டல் 4 is equal to G என்ன கொடுத்துக்கிறாங்க? 2 எக்ஸ். எக்ஸ்க்கு பதிலாக தான் அந்த போடணும். அப்போ 2 எக்ஸ் கூட்டல் 4. அப்போ உள்ள பெருக்குனா 2 எக்ஸு கூட்டல் 2 4 8. அப்போது 2 எக்ஸ் கூட்டல் 8 வருது. அதுக்கப்புறம் நம்ம இது எஃப் கூட சேர்த்துடணும். அப்போ f of g of h இது பார்த்திங்கன்னா ஜி ஆஃப் ஹெச் உங்களுக்கு. அப்போ எஃப் ஆஃப்னா இது ஜி ஆஃப் ஹெச் என்ன கண்டுபிடிச்சோம்? 2 எக்ஸ் கூட்டல் 8. அப்போது எஃப் ஆஃப் 2 எக்ஸ் கூட்டல் 8 is equal to F என்னது? எக்ஸ் ஸ்கொயர் தானே. அப்போது இது போட்டு நம்ம ஸ்கொயர் போடணும். அப்போது 2 எக்ஸ் கூட்டல் 8 ஹோல் ஸ்கொயர். அப்போது இதுக்கும் அதே ஃபார்முலா தான் வரும். ஏ கூட்டல் B square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் இந்த வடிவில் வரும். அப்போது ஏ ஸ்கொயர்னால் இதுதான் ஏ, இது பி. அப்போ ஏ ஸ்கொயர்னால் 2 2 4, இது 4 எக்ஸ் ஸ்கொயர், 4 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 2ab ரெண்டுனா இது 2, 4 ஆகிடும், 4 எக்ஸு, 4 8 பார்த்திங்கன்னா 32 எக்ஸுன்னு வரும். கூட்டல் 8 8 64. அப்போ இதுவும் அதே ஆன்சர் தானே வருது. அப்போது f of g of h is equal to 4 x square கூட்டல் 32 எக்ஸ் கூட்டல் 64. இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போது therefore LHS is equal to RHS. பாருங்கள், ரெண்டுமே சமமாக தானே இருக்குது. அதனால் அப்போது 1 மற்றும் ரெண்டுலிருந்து நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எட்டாவது இருந்தது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? F of x is equal to x கழித்தல் 4, g of x is equal to x square மற்றும் h of x is equal to 3x கழித்தல் 5. அப்போ இதுக்கு நம்ம அந்த மாதிரி எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா f of g of h is equal to f of g of h, இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ LHS is equal to f of g of h. அப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கலாம். அப்போ f of g f of இது ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அப்போது f of g of x என்ன கொடுத்துக்கிறாங்க? X square. அப்போது எக்ஸ் ஸ்கொயர். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னால் எக்ஸுக்கு பதிலாக நம்ம எக்ஸ் ஸ்கொயர் பண்ணோம். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது? எக்ஸ் கழித்தல் 4. அப்போ எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் பண்ணோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் அந்த கழித்தல் 4 அப்படியே வரும். அப்போது இது பார்த்திங்கன்னா எஃப் ஆஃப் ஜி, இது பார்த்திங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 4. அப்போ இது ஹெச் சேர்த்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எஃப் ஆஃப் ஜி ஆஃப் ஹெச்னா எஃப் ஆஃப் ஜி தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதனால அது அப்படியே இருக்கட்டும். இது ஹெச் ஆஃப் எக்ஸ்ன்னு வரும். அப்போது f of g h of x என்ன கொடுத்துக்கிறாங்க? 3x கழித்தல் 5. அப்போது எஃப் ஆஃப் ஜி 3x கழித்தல் 5. அப்போது எக்ஸ் இடத்துல நம்ம இது போட்டு போட்டுடணும். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால இது போட்டு இது ஸ்கொயர் போடணும், ஹோல் ஸ்கொயரு. அப்போ 3x கழித்தல் 5 ஹோல் ஸ்கொயர் இந்த கழித்தல் 4 அப்படி வரும். அப்போ இது பாருங்கள் எந்த வடிவில் இருக்குது? ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர். அப்போ ஏ கழித்தல் b whole square is equal to a square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் இந்த வடிவில் வரும். அப்போ ஏ ஸ்கொயர்னால் ஏவை ஸ்கொயர் பண்ணோம். ஏன்னா 3 3 9 எக்ஸ் ஸ்கொயர் 9 எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கப்புறம் ரெண்டால் பெருக்கணும். 2 3 6, 6 எக்ஸு 5 பெருக்கணும்னா 6 5 30. அப்போ கழித்தல் 30 எக்ஸு. அதுக்கப்புறம் 5 ஸ்கொயர் பண்ணோம், கூட்டல் 25, இந்த கழித்தல் 4 அப்படியே வரும். அப்போது 9 எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 30 எக்ஸ், 25ல் 24 போச்சுன்னா 21. அப்போ கூட்டல் 21. அப்போ இதுதான் f of g of h. இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அது RHS is equal to f of g of h இது இந்த மாதிரி கண்டுபிடிங்க. அப்போ ஃபஸ்ட் ஜி ஆஃப் ஹெச் கண்டுபிடிக்கலாம். அப்போ g of h is equal to g of h of x இந்த மாதிரி வரும். அப்போது g of h of x என்ன கொடுத்துக்கிறாங்க? 3x கழித்தல் 5. அப்போ 3x கழித்தல் 5. அப்போது ஜி ஆஃப் 3x கழித்தல் 5, எக்ஸுக்கு பதிலாக தான் நம்ம இது போடணும். அப்போது ஜி ஆஃப் எக்ஸ் என்ன பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர். அப்போது எக்ஸ் இது போட்டுட்டு ஸ்கொயர் போடணும். அப்போது 3x கழித்தல் 5 ஹோல் ஸ்கொயர். அப்போ இதுவும் பாருங்கள், ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலாவில் இருக்குது. அப்போ ஏ கழித்தல் b whole square is equal to a square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் இந்த வடிவில் வரும். அப்போ அந்த மாதிரி எழுதிங்கன்னா இது ஸ்கொயர் பண்ணு, 3 3 9, 9 எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கப்புறம் இது ரெண்டால் பிரிக்கணும். 2 3 6, 6 5 30, 30னா எக்ஸ். அப்போ கழித்தல் 30 எக்ஸு, இது ஸ்கொயர்னால் கூட்டல் 25. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இதே தான். அப்போ இது என்ன பார்த்திங்கன்னா ஜி ஆஃப் ஹெச் இது. அடுத்தது நம்ம f of g of h கண்டுபிடிக்கணும். அப்போது இது எஃப் ஆஃப் ஜி ஆஃப் ஹெச்ன்னு வரும். அப்போது f of g of h என்ன கண்டுபிடிச்சோம்? 9x square கழித்தல் 30x கூட்டல் 25. அப்போது எஃப் ஆஃப் 9x square கழித்தல் 30x கூட்டல் 25னா எஃப் எக்ஸ் கழித்தல் 4ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸுக்கு பதிலாக இது மொத்தமாக போட்டு கழித்தல் 4 நம்ம போடணும். அப்போது 9x square கழித்தல் 30x கூட்டல் 25 கழித்தல் 4. அப்போ பாருங்கள், 9x square கழித்தல் 30x கூட்டல் 25, 5 வராது, 25ல் 4 போச்சுன்னா 21. அப்போது இது என்னது? F of g of h is equal to இது எடுத்து அப்படியே எழுதுங்க, 9x square கழித்தல் 30x கூட்டல் 21. இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போது ஃபஸ்ட்டு சமன்பாடு ரெண்டாவது சமன்பாடு சமமாக இருக்குதுங்களா? 1 மற்றும் 2லிருந்து LHS is equal to RHS என நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எட்டாவதுல இருந்தது மூணாவது கொஷினுக்கு ஆன்சர். அப்போ எட்டாவதுல இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?